உலகத்தின் மிக மறைந்த ரகசியங்களின் ஒன்று கருந்துளை. ஒரு விண்மீன் தன் உயர் சக்தியை கட்டுப்படுத்த முடியாமல் கடுமையாக குறையும் போது அந்த அச்சுறுத்தும் வெள்ளி வெளிச்சம் வெடிக்கிறது. அது ஒரு அதிசயமான சூப்பர் நோவாவாக பரவும் போது சுற்றியுள்ள விண்மீன்கள் மற்றும் புகை போன்ற வாயுக்கள் விண்மீனின் சக்தியால் பிளவுபடும். மிக நெருங்கிய இடத்தில் அந்த ஒளி மறைந்துவிடும் மற்றும் ஒரு இருண்ட வட்டமாக மாறும். அதுதான் கருந்துளையின் உருவம். கருந்துளையின் விரிவுமான நிகழ்வில் வெளிச்சம் அதன் எல்லைகளில் வளைந்து செல்கிறது. ஒளியின் வெற்றிடத்தில் நுண்கலைப்பான கண்ணோட்டங்கள் உருவாகும். அதனுள் வீசும் வாயுக்கள் கருப்பு மரபின் நடுவில் சக்தி மையத்தை காட்டுகின்றன. பொதி போல சுழலும் வாயுக்கள் ஆழமான இருளோடு கலந்தும் அதிசயமான சக்தியை வெளிப்படுத்துகின்றன. கருந்துளையின் அருகே ஆழமான நீலம் மற்றும் ஊதா ஒளி அலையல்கள் உருவாகி பிரபஞ்சத்தின் அசாதாரண அலை போல காட்சி தருகின்றன. அந்த ஒளியில் உருவாகும் பரப்புகள் நம்மால் புரியாத புதிய பிரபஞ்ச விதிகளை குறிக்கக்கூடும். மிகப்பெரிய அகலம் கொண்ட கருந்துளை அதன் அருகிலுள்ள நகல் நட்சத்திரங்களையும் விண்மீன்களின் வழிகளை சுருக்கி காட்டுகிறது. பிரபஞ்சத்தின் மர்மம் இன்னும் ஆழமாக வெளிப்படுகிறது. இது மனிதனுக்கு தெரியாத ஒரு உலகின் கதையே சொல்லுகிறது. கருந்துளையின் இந்த ரகசியம் நமக்கு பிரபஞ்சத்தின் அளவு, அதிர்ச்சி மற்றும்